தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நாளை மற்றும் நாளை மறுநாள், நாளை 22.4.2025, அதாவது செவ்வாய்க்கிழமை, நாளை மறுநாள் 23.4.2025 புதன்கிழமை ஆகிய இரு நாட்கள் மட்டும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம் சார்ந்த சுற்றுப்புற பகுதிகளில் எனது வாஸ்து பயணம் இருக்கின்றது. அதற்கு அடுத்த நாள், அதாவது 24.4.2025 ஆந்திர மாநிலத்தின் திருப்பதி மாவட்டம் சார்ந்த நகரிக்கு அருகில், அதே போல் திருப்பதிக்கு அருகில் அந்த வாஸ்து பயணம் என்பது இருக்கிறது. ஆகவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், வேலூர் மற்றும் சோளிங்கர், காட்பாடி பகுதியில் இருக்கிற மக்கள் வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும். அதாவது ஆந்திராவின் தமிழகத்தின் எல்லைப்புற பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்கிற பொழுது எனது தொலைபேசி வழியாக அழைக்கும் பொழுது நான் திருப்பதி மாவட்டம் வருகின்ற காரணத்தால் உங்களிடத்திற்கு வர முடியும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி வருகிறதாக இருந்தால் 24/4 மாலை மதியத்திற்கு மேல் வரலாம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.